444 அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா ப்ரொடெக்ஷன். ஸோ 444ன்றதை நீங்கள் இப்போ எங்கேயாவது நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஃப்ளைட் ட்ராவல் போகிறீங்க, இல்லைன்னா ஒரு லாங் ட்ராவல் வந்து போகிறீங்க, ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, லாங்காக பஸ்ஸில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா எங்கேயாவது நம்ம முன்னாடி போகிற வண்டிலேயோ நம்மளுடைய இதுலேயோ வந்துட்டு கண்ணு ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய செயல் வந்து தடுமாறிட்டே இருந்தாலுமே ஆனால் அது கட்டாயமாக அது வந்து success.
Miracles with Sree YouTube channel வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானம் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீ கலைவாணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் வந்தாலே எப்பயுமே நம்மளுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் அது நம்மளுக்கு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நம்மளோட சேனல் நிறைய வியூவர்ஸ் நிறையா பார்த்துட்டு இருக்கிறீங்க. போன வீடியோஸ்லேயே நிறைய பேர் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணோம், சில விஷயங்கள் ஃபாலோ எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்கலாம் கேட்டிருந்தீங்க. இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 444 இந்த நம்பர் மூலியமாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறாங்க. நானும் அவருடன் உங்களை மாரி காத்துட்ருக்கேன். மேடம், யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரேக்கி இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸு, இதேமாரி இந்த ஸ்ரீ மிஸ்கரன் மந்திரம், இதே மாதிரிலாம் நிறைய சொல்லிக் கொடுக்குறப்ப மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தோட எனர்ஜி புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறையா கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டாலே நானும் மறந்துன்னு சொல்கிற மாதிரி அவங்க கேட்குற கேட்க நீங்களும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராகுவீங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்குன்னா ஒரு நம்பர் போட்டிருக்கீங்கன்னா போன நம்பரில் 333 ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 444 போட்டிருக்கிறீங்க, ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கிறீங்க, பாதுகாப்புன்னு தெரியும். நேர்களுக்கு என்ன மாதிரி சொல்லி தரீங்க அதுங்கிறத ஆர்வமாக இருக்கிற சொல்லுங்கள்.
ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஏஞ்சல் நம்பர்ஸுடைய மகத்துவம் வந்து நம்ம நிறைய சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னாவே வந்து ஏஞ்சல்ஸே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒரு ஒரு தருணத்தில் என்ன நமக்கு சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எந்த சேலஞ்சஸோ இல்லை எந்த செயல் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு சேலஞ்சஸோ அமைஞ்சிட்டாலோ இல்லை அதில் வந்து உங்களுக்கு மீண்டு வரத்துக்கு வழி தெரியல அப்படின்னாலும் அவங்க சில குறிப்பாடு, அதாவது குறியீடுகள், சயின்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான சயின்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ் மூலிமா நாங்கள் கூட இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத அவங்க வந்து நமக்கு தெரியப்படுத்திகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தெரியப்படுத்தும் போது என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு இன்னர் கான்ஃபிடன்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம கூட வந்துட்டு ஒரு பர்சனாக இருந்தால் தான் அப்படின்றது இல்லாமல் ஏஞ்சல்ஸே நம்ம கூட இருந்து கைட் பண்ணிகிட்ருக்காங்கன்றப்ப நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுலையும் தைரியத்தோடு இறங்குறதும் இல்லாத அதில் வந்து கட்டாயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம ரீச் பண்ணிடுவோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ 444 444 அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா ப்ரொடெக்ஷன்.
சூப்பர். ம்.
ஸோ 444ன்றதை நீங்கள் இப்போ எங்கேயாவது நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஃப்ளைட் ட்ராவல் போகிறீங்க, இல்லைன்னா ஒரு லாங் ட்ராவல் வந்து போகிறீங்க, ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, லாங்காக பஸ்ஸில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா எங்கேயாவது நம்ம முன்னாடி போகிற வண்டியிலையோ நம்மளுடைய இதுலேயோ வந்துட்டு கண்ணுக்கு எந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி 444 பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குது அப்படின்றது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு 10,000 ஏஞ்சல், இப்போ ஒரு ஏஞ்சல் ரெண்டு ஏஞ்சல்னாவே எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றது நமக்கு தெரியும்.
சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா 444 நம்ம பார்த்துட்டோம்னாவே 10,000 ஏஞ்சல்ஸ் ப்ளஸ் வந்து நம்மளை சரௌண்டடாக இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்குமே வந்து ஒரியே பண்ண வேண்டியதே இல்லை, கவலையே பட வேண்டியதே இல்லை, பயப்பட வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம நினைப்போம், இப்போ குழந்தைங்க வந்து போகிறாங்க, அவங்க வந்து பத்திரமா போயிட்டு வரணும், ஒரு பிக்னிக் போகிறாங்க, ஒரு செலிப்ரேஷன் போகிறாங்கன்னா அவங்க தனியாக போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கிறது, அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குதா அப்படின்றத நம்ம இங்கேருந்து பயந்துகிட்டே இருப்போம். இப்போ அதே அவங்களுக்கு இது மாதிரி சொல்லித்தரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அவங்க போயிட்டுருக்கும்போது ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு பய உணர்வு வரும்போதோ அந்த டைமில் வந்து திடீர்னு ஒரு 444 கண்ணில் படுதுன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ நம்மளை சுற்றி வந்து ஒரு 10,000 ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம இந்த ட்ரிப்பு ஆகட்டும் எங்கேனாலும் நம்ம தைரியமாக போயிட்டு வரலாம், நமக்கு வந்து பயப்பட வேண்டியதே இல்லைன்றதை வந்து இது குறிக்குது இந்த ப்ரொடெக்ஷன்றது.
உண்மை. நல்ல விஷயம். ஏன்னா பாதுகாப்பு தான் முக்கியம். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு வந்து ஏற்றி விடுறதுனாலே ஆட்டோ வரைக்கும் வந்து பாய் சொல்லி பத்திரமா போய் உள்ளே உட்கார சொல்லி அனுப்புகிறோம். அப்போ அந்த பாதுகாப்பு முக்கியம். ஒரு ஏஞ்சல் ரெண்டு ஏஞ்சல் சுற்றி நம்ம இருந்தாலே நம்ம வந்து வானத்தில் பறக்கிற மாதிரி இருப்போம். 10,000 ஏஞ்சல் 10,000 தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாரதிராஜா படத்தில் பார்க்குற மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி நிறைய தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்கும். நல்ல விஷயம் மேடம். இது எப்படி இது ஃபாலோ பண்ணுறது எப்படிங்க? இப்போ பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. எந்த மாதிரி மெத்தடில் இதை ஃபாலோ பண்ணலாம் அதுங்கிறதையும் நீங்கள் நேரில் சொல்லுங்கள்.
ஸோ இப்போ இது மாதிரி இதை வந்து எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு டெக்னிக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் டெக்னிக்கும் நம்ம வந்து சொல்லுவோம். அதில் வந்து என்ன பண்ணுவோம், வாட்டர் டெக்னிக்னால் நம்ம வந்துட்டு ஒரு பேப்பரில் நம்ம எழுதி வச்சுக்கலாம். எழுதி அதை அந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வாட்டர் பாட்டிலை வந்து வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த பவர் வந்து அதுக்கு ப்ரொடெக்ஷன், அந்த தண்ணிக்கு வந்து ப்ரொடெக்ஷனுடைய பவர் வந்து கிடைக்கிறதுக்கு நம்ம செய்யலாம். ஸோ அப்படி நம்ம அந்த தண்ணிக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் பவருக்கு ரிசீவ் ஆனோடனே நீங்கள் அதை குடிச்சிக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வீடு ஃபுல்லாகவும் தெளித்து வீட்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். அப்படி இல்லைனாலும் வாட்டர் பாட்டில்லையே கூட நீங்கள் அந்த 444 எழுதி அதை ஸ்டிக் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து இந்த ப்ரொடெக்ஷனுக்கான பவர் வந்து இந்த தண்ணிக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி தண்ணியை வந்து நம்ம பவர் பண்ணுறது தான் இந்த வந்து 444ன்றது. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம பலூன் டெக்னிக்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த பஞ்சபூத தத்துவத்துலேயும் நம்ம வந்து இங்கே வந்து எடுத்துக்கிறோம்.
ம். சொல்லுங்கள்.
ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸும் நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்
அப்போ நம்ம வந்து அந்த 444ன்றதை நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பலூனை வந்து நம்ம வீட்டில் வந்து கட்டி விடுறதோ இல்லை நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பார்க்குற மாதிரி நம்ம வைக்கிறதோ வந்து அந்த சக்தியும் வந்து நமக்கு வந்து ப்ரொடெக்ஷனாக வந்து நம்ம கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்காணிக்கு அடியிலையும் வந்து முக்கால்வாசி வந்து நம்ம ரொம்ப இது நிறைய பேர் ஈஸியாக இருக்குன்றதும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ நீங்கள் அந்த 444 எழுதி வச்சுட்டு நீங்கள் தலைக்காணிக்கு அடியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காலையில் ஏந்திரிச்சு நீங்கள் அந்த இதை நம்பர்ஸை பார்க்குறீங்க. ஏந்திரிச்சோடனே இந்த மாதிரியான விஷயத்த நம்ம செய்யணும்னா நம்ம முன்கூட்டியே முதல் நாளே வந்து நம்ம பிளான் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து எழுந்திரிக்கும் போது அது மாதிரி நீங்கள் எழுந்திருப்பீங்க. அப்போ உங்கள் தாட் வந்து கிளியராக இருக்கும், கிளாரிட்டியாக இருக்கும். உங்களுக்கு மனசில் அளவில் வந்து ஒரு பய உணர்வே இருக்காது. எப்பயும் நம்ம வந்து சரௌண்டட் வித் ஏஞ்சல்ஸில் இருக்கோம், நம்ம ப்ரொடெக்டடாக இருக்கிறோம் அப்படின்றதே இருக்கும்.
நல்ல விஷயம். ஏன்னா பாதுகாப்பாக இருக்கிறங்கிறது உணர்ந்துட்டாலே நம்மளுக்கு எந்த பயமும் இருக்காது. இப்போ தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மேடம் சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மேடம், இதில் இப்போ 444 போட்டுறீங்க, ப்ரொடெக்ஷன் போட்டுறீங்க. பாதுகாப்புனா எப்படி? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடும்ப பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம பொருளாதாரத்தில் பாதுகாப்பாக இருக்கணும், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபிவிருத்தி அப்படிங்கிறப்ப இந்த நம்பர் எந்த வகையில் அதுக்கு உதவும்?
ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து மணியை வந்து இந்த மாதிரி 444 வரதெல்லாம் கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்ல விஷயம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்தோன்னா அந்த சீக்வன்ஸ் இருக்கும் இல்லையா, மணி நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே சீக்வன்சஸ் இருக்கும். அதில் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வரீங்கன்னா இப்போ 444 வருதுன்னா அப்போ நீங்கள் அதில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வரீங்கனாலும் உங்களுடைய மணியும் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கிறதுக்கு வந்து ஆல் ஓவர் the இது வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன் வந்து அதுலேயே வந்து நம்ம கிடச்சிரும்.
ம்
அந்த இதில்.
சூப்பர். பணத்தில் ரூபாய் நோட்டுகளில் வர நம்பரை சேர்த்து வச்சாலுமே நம்மளுக்கு பொருளாதாரத்திலையும் தொழிலையும் ஒரு அபிவிருத்தி வரப்போ நம்மளுக்கு பாதுகாப்பு. பணத்தில் ஃபஸ்ட்டு வேணும்ல, விட்டமின் பா அப்படி தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அது ஒரு பாதுகாப்புக்கு பணம் வேணும். எந்த ஒரு பொருள் வேணுனாலும் பணம் வேணுங்கிற பாதுகாப்பு நமக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு தைரியமான மனநிலைக்கு வந்துடுவோம். பாக்கெட்டில் பணம் இருந்தாலே நம்ம ஒரு கடை வீதி போகிறப்ப எப்படி போவோம், சந்தோஷமாக போவோம். இல்லைன்னா எண்ணி எண்ணி பார்த்துட்டு போவோம். அந்த பாதுகாப்புமே ரூபாய் நோட்டுகளில் இந்த மாதிரி நம்பரை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மேடம். இது நல்ல விஷயம் தான் மேடம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர் சொல்லித் தரீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் ஓகே, நான் பார்த்துருவேன். ஆனால் எங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும் ஃபஸ்ட்டு அதை சொல்லிக் கொடுங்க.
ஆமாம், கரெக்டு.
ஏன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நான் சாமி கும்பிட்றேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் வந்து வெளில போய் நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன், ஆனால் சாமி கும்பிட்டு தானே வந்தேன், என்னை சாமி தானே காப்பாற்றணும் அப்படிங்கிற இருக்கக்கூடாது இல்லையா?
ம் ம்
அப்போ எந்த மாதிரி மனநிலையில் இருந்தால் இது நம்மளுக்கு உதவும்?
ஸோ இது முக்கியமாக இதில் வந்து இந்த மனநிலையை வந்து நீங்கள் தெளிவாக வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். எந்த செயல் செய்கிறோம் அப்படின்னாலுமே இந்த 4-5 விஷயம் நம்ம சொல்கிறத வந்து நீங்கள் வந்து மனசில் எப்பவுமே நிறுத்திக்கணும். ஸோ முக்கியமாக எதுலேயும் ஜட்ஜ் பண்ணவே கூடாது.
ம் ம்
ஜட்ஜ்மெண்ட்டுன்றதே இருக்கவே கூடாது. அப்போ வந்து ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்குள்ளேயே ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம், அப்போ நமக்கு என்ன ஆகிடுது, அந்த எனர்ஜி வந்து பிளாக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம காஸ்மிக் எனர்ஜியை பற்றி எப்படி சொல்லிகிட்டு இருக்கோம், காஸ்மிக் எனர்ஜி உங்களுக்கு முழுமையாக கிடச்சிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சந்தேகப்படவே கூடாது.
ம்
அதாவது உங்களுக்கான மனசில் வந்து ஒரு குழப்பங்களோ இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறிகளோ வந்து இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இல்லாத அதே நேரத்தில் இது நடக்கும்ன்றது ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய செயல் வந்து தடுமாறிட்டே இருந்தாலுமே ஆனால் அது கட்டாயமாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய் ரீச் ஆகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு போட்டி பொறாமையான மனநிலைகள் இருக்கவே கூடாது.
ம்
கோபங்கள் முக்கியமாக இருக்கவே கூடாது. எரிச்சல் கோபம் இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நடக்கணுன்றது நமக்காக தான் நம்ம செயல்றோம் இல்லையா? அந்த விஷயம் நமக்கு நடந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம் வரும். ஸோ அது நடந்துருச்சுன்னா சந்தோஷன்றதை விட முன்னாடியே அதை சந்தோஷத்தோடு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அது சீக்கிரமாக நடந்துடும் வெற்றி இல்லையா?
வெற்றி வெற்றி
ஸோ அப்போ வந்து டிலே ஆகி போகுதே அப்படின்னு சொல்லி ஒரு எரிச்சலோ ஒரு மன சங்கடமோ அங்கே வரவே கூடாது. ஏதோ ஒரு நாளுமே உங்களுக்கு அந்த ரைட் டைமில் அதை கட்டாயமாக நடத்தி கொடுக்கறது வந்து பிரபஞ்சத்துடைய வேலை. நம்ம வேலை என்ன? இது வந்து செயல்படுறதுக்கு நம்ம வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து பிளாக்கேஜஸ் க்ரியேட் பண்ணாத இருந்தாவே போதும். நம்மளோட எனர்ஜி கரெக்டாக ஃப்ளோ ஆகிட்டே இருந்ததுன்னா பிளாக் இல்லைனாவே கட்டாயமாக வந்து நம்ம கோலை வந்து ரீச் பண்ணிடும். அப்போ கோபங்கள் இருக்கவே கூடாது, எரிச்சல் இருக்கவே கூடாது. அதுக்கப்புறமேட்டு மற்றவங்கள வந்து தவறுதலாக பேசவும் கூடாது. அந்த எண்ண மனப்பான்மை இருந்தாலுமே வந்து நம்மளே நம்ம வந்து வதச்சிக்கிறதுக்கு சமமாயிடும். ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்லுவோம், மற்றவங்கள வந்து நம்மளா நம்மளை பார்க்கணும்.
உண்மைதான்.
அப்போ தான் வந்து உங்களுக்கான விஷயம் வந்து அவங்க மூலியமாகவும் நடக்கும், இல்லை வேறு யார் மூலியமாகவும் நடக்கும்.
ம்
ஆனால் அதையே நம்ம வந்து பிளாக் பண்ணிட்டோம், ஒருத்தவங்களை குறைப்பட்டுக்கிறோம், அப்படி இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, ஒரு காசிப்பிங்கான அதாவது புரளி பேசுகிற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம எனர்ஜி நம்ம அங்கே பிளாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காஸ்மிக் எனர்ஜி கட் ஆகிடும்.
உண்மையிலே
ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி நல்ல சம்பவங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனதளவுலேயும் சரி, அந்த எமோஷ்னல் இதுலேயும் சரி, நீங்கள் வந்து நல்ல ஃபீலிங்ஸும் நல்ல எண்ணங்களும் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வழியாக நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்.
சூப்பர் மேடம். ஃபஸ்ட்டு எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தன்னை போல் பிறரை நினைவு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை பற்றி நினைக்கிறதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருந்த விஷயங்கள் செஞ்சாலுமே இது நடக்காது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்க வேணும். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக மனப்பான்மையில் ஜட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலே அது சந்தேகக்குறியோட தான் வாழ்கிற மாதிரி ஆயிரும். இதே மாதிரி விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்திக்கிறது அப்படின்னு மேடம் அழகாக சொல்லியிருக்காங்க. நிறைய மெத்தட் சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாமே ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நியாயம், தர்மம், தானம், தேவதை சாமிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ என்ன செய்வோம், அதேமாரி நம்ம அந்த சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் செஞ்சுட்டு வர்றப்ப இது மூலிமா மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கிறப்ப தான் அந்த விஷயங்கள் நம்மளுக்கு உதவும். அதை விட்டு விட்டு நம்ம வந்து அடுத்தவர்கள் பார்த்து ஒரு பொறாமைப்படுவது, ஒரு வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம செய்கிறது, இதே நான் எழுதுகிறேன் ஆனால் இன்னொருத்தரை பார்த்து நான் பொறாமைப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன்னா இது உதவுமானா அது ஒரு கேள்விக்குறியாக வந்து நின்றோம். அப்போ நம்ம என்ன எப்படி இருக்கணும், இந்த நாட்டாம் படத்தில் விஜயகுமார் தான் எந்த ஒரு இதாக இருந்தாலுமே தானம் தர்மங்கிற மாதிரி நியாயம் தர்மம் அதுக்கு தகுந்தபடி தான்டா எல்லாமே நடப்பேன் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம நியாயமான வழியில் போய் தான தர்மங்களை செய்து இறைவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் நம்ம நினைக்கிறோம். அது வந்து விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்தது தான் அவங்களுடைய மெத்தடே. அவங்க சொல்லித்தரது எப்படி சொல்கிறாங்க, நம்மளுக்கு சயின்டிஃபிக்காகவும் இருக்கும், அதேமாதிரி மெய்ஞானம் கலந்து வரும்.
ஏன்னா ரெண்டுமே சேர்ந்தது தான் நம்முடைய வாழ்க்கையில் போகிறதே. ஏன்னா நிறைய பேர் கேட்கலாம், இல்லை நான் தெய்வத்தை மட்டுமே நம்பிட்டு இருக்கேன், இதை நம்ப மாட்டேன். இது இரண்டுமே இணைந்து செல்றது தான் மனிதனோட வாழ்க்கை. இன்றைக்கி நம்ம போகணும், கடலில் சாமி கும்பிட்டு போகிறோம், நல்லா பயணம் பண்ணணும்னா விஞ்ஞானம் கலந்த ஒரு மோட்டர் பைக் வேணும், ஒரு ஆட்டோ வேணும், அது பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்கு ஒரு தேவதைகள் வேணும்.
ம். ம்.
அப்போ இந்த நம்பர்ஸ்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் பார்க்குறப்ப 10,000 தேவதைகள் நம்மளோட இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்பர்ஸ் பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நானுமே இந்த நம்பர் பக்கத்தில் நிற்கிறப்ப என்னை சுற்றிலும் ஒரு 10,000 தேவதைகள் இருப்பது போல் நான் உணர்கிறேன். நீங்களும் அதுமாதிரி உணருங்கள். எல்லாமே உணர்வில் தாங்க இருக்குது, நம்பிக்கையில் தான் இருக்குது. நம்ம எழுதுவதும் சொல்லுவதும் செயல் அனைத்துமே நம்பிக்கையின் மூலியமாக தான். சொல்லிக் கொடுப்பதற்கு நம்மளுக்கு மேடம் போல் நிறைய மாஸ்டர்ஸ் இருந்தாலுமே அதை உள்வாங்கிக் கொண்டு அதை எப்படி செயல்படுத்த போகிறோம், எண்ணத்தில் எதை எப்படி வெளிப்படுத்தி கொண்டு வரப்போகிறோம் என்பது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நம்மளோட வீடியோஸ் நிறைய வியூஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை பற்றி நிறைய பேர் சொல்லுங்கள். ரேக்கிங்னா அப்படின்னா வந்து நீங்கள் ரொம்ப பயந்துக்கல வேண்டியதில்லை, எளிமையான முறை தான். எப்படி தெய்வத்திட்ட நம்ம போய் நம்மளோட இதை சொல்லுவோமோ அதேமாரி அவங்கள்ட்ட போய் நம்மளுக்கு என்ன மாதிரி டிஃபால்ட் இருக்குது, எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொன்னீங்கனாலே அதை செஞ்சு கொடுக்குறது தான் அவங்க இருக்கிறாங்க. எளிமையான முறை. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், பக்கத்து வீட்டு அக்கா, டீச்சர், டியூஷன் டீச்சர் எப்படி நம்ம அவங்கள்ட்ட போவோம்? டீச்சர்னாலும் கொஞ்சம் பயந்துருவோம், அப்படிலாம் வேண்டாம். டியூஷன் டீச்சர் எப்படி போவோம்? இன்றைக்கி என்னென்னலாம் டீச்சர் சொல்லிக் கொடுத்தாங்களோ, மாஸ்டர் சொல்லிக் கொடுத்தாங்க, அதெல்லாம் கேட்கணும்னு போவோம் இல்லையா? அதேமாதிரி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வரலாம். Miracles With Sree channel வந்து எப்பயுமே உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. இதேமாதிரி விஷயங்கள் சொல்லி தர்றதுக்கு இதேமாதிரி நிறைய விஷயங்கள். ரொம்ப நன்றி நேரில் சார்பாகும். ஏன்னா இப்போ ஒரு 10,000 ஏஞ்சல் வந்து கொடுத்துருக்குறீங்க நேர்களுக்கு. இதை அவங்க ஃபாலோ பண்ணுறப்ப எழுதுகிறப்பையும் அந்த மெத்தட் சொல்லியிருக்கீங்க, வாட்டர் மெத்தட் சொல்லியிருக்கீங்க, பில்லோ மெத்தட் சொல்லியிருக்கிறீங்க, பலூன் மெத்தட் சொல்லியிருக்கிறீங்க, கையில் வந்து ரைட் பண்ணுற மெத்தட் சொல்லியிருக்கீங்க.
ம்.
இந்த மெத்தடெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறப்பயே கண்டிப்பாக அவங்களாம் ஜெயிச்சு வந்துடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நானும் ஃபாலோ பண்ண போகிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
இதே போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவை உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீ கலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.